தாக இரண்டாவது நபர் ஷஹீது ஷேக் தேவிப்பட்டினத்திலிருந்து கேட்டிருக்கிறார் அல்லாஹ் ஹலால் ஆக்கியதை ஹராமாக்குவதும் ஹராமாக்கியதை ஹலால் ஆக்குவதும் இறை மறுப்பு என்பதை புரிந்து கொள்ளும் வகையில் குரான் மற்றும் ஹதீஸ் இன் அடிப்படையில் விளக்கம் தரவும் என்று கேட்டிருக்கிறார் இது ஒரு நல்ல கேள்விதான் ஏனென்றால் இறை மறுப்பு இறை நிராகரிப்பு என்பது நாம் நினைப்பது போல அந்த குஃப்ர் என்கிற அந்த வார்த்தை பதம் இருக்கு இல்லையா இது வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்கு மட்டும் இஸ்லாத்தில் பயன்படுத்தப்படவில்லை பல்வேறு நிலைகளுக்கு அல்லாஹ் அல்லாஹரபுல்லாலமின் பயன்படுத்துகிறான் அதில் நீங்கள் இதை முதல்ல கவனிச்சுட்டு நம்ம இந்த கேள்விக்குள்ளே போனாதான் என்ன சொல்ல வர்றோம் என்பதை தெளிவாக புரிஞ்சுக்கிற முடியும் தன்னுடைய திருமறை குரானில் சூரா இப்ராஹிம் என்கிற அத்தியாயத்தில் முப்பத்தி நான்காவது வசனத்தில் அல்லாஹு அபுல்லாலமின் குறிப்பிடுகிறான் ஓ ஆத்தாக்கும் மின் குள்ளி மாச அழுத்தமோ நீங்கள் கேட்ட அனைத்தையுமே அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்திருக்கிறான் எந்த அளவுக்கு அல்லா நீங்கள் அல்லாஹுவினுடைய அருட்கொடைகளை அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த அருட்கொடைகளை எண்ணி பார்த்தீர்கள் என்று சொன்னால் உங்களால் எண்ணி முடிக்க முடியாது இவ்வளோதான் அல்லா கொடுத்திருக்கிறான் அப்படின்னு என்னி முடிக்க முடியுமா முடியாது அந்த அளவுக்கு நான் கொடுத்துருக்குறேன் இன்னல் இன்சான் ஆனால் மனிதனாகப்பட்டவன் அநீதி இழைக்கக்கூடியவனாகவும் கஃபார் நன்றி கட்டவனாகவும் இருக்கிறான் என்று அல்லாஹ் அல்லாஹு ரபுல்லாலும் சொல்கிறான் இப்போ இந்த இடத்துல அல்லா பயன்படுத்துவது என்கிற அந்த வார்த்தையிலிருந்து உள்ள அந்த பதம் தான் கஃபார் என்று பயன்படுத்துகிறான் இப்போ கஃபார்னா நம்ம எப்படி புரிகிறது அல்லா மனுஷனை காப்பீடுன்னு சொல்லிதான் அதனால மனிதர்கள் எல்லாருமே காஃபிராயிட்டோம் அப்படியா புரிஞ்சுக்குவோம் அந்த மாதிரியா இதை எடுப்பது முடியாது என்று சொன்னால் அதுக்கு நேரடி அர்த்தம் இறை நிராகரிப்பு என்று அர்த்தம் நிராகரிப்பு அர்த்தம் இந்த பயன்படுத்தப்படுகிறது என்று சொன்னோம் இல்லையா அந்த இடத்திற்கு தகுந்த மாதிரி குஃபர் மாறிக்கொள்ளும் இது ஒரு கவனிக்க வேண்டிய நுட்பமான விஷயம் இப்ப இந்த இடத்துல அல்லாஹ் சொல்லுகிறான் இன்னல் இன்சான் மனிதனாகியவன் லவ்வலூம் அவன் அநீதி இழைக்கக்கூடியவன் சரி மனுஷன் ஒருத்தன் அநியாயம் அவன் நன்றி கட்டவன் என்று அல்லாஹ் சொல்றான் இல்லையா இப்ப இந்த வந்து எதுல சேராதுன்னு கேட்டா அல்லாஹுக்கு இணை கற்பிக்கக்கூடிய அல்லது அல்லாஹுவே இல்லை என்று சொல்லக்கூடிய அந்த காப்பியர்கள் பாருங்க அவங்களோடு ஒட்டுமொத்த மனித குலத்தையும் ஒப்பு நோக்கி நம்ம பார்க்க முடியாது அல்லாஹும் அப்படி சொல்லல அல்லாஹ் இதில் என்ன சொல்கிறான்னு கேட்டீங்கன்னா நன்றி கட்டவனாக இருக்கிறான் இவ்வளோ தூரம் நான் கொடுக்குறேன் என்ன நாள் எண்ணி முடிக்க முடியாது அன்கவுண்டபிளாக நான் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன் கடைசியில் அவன் உட்காந்துட்டு அல்லாஹுக்கு நன்றி தனமாக நடக்கிறான என்று மனுஷனை பற்றி அல்லாஹ சொல்லுகிறான் இது ஒரு விஷயம் அப்போ இந்த இடத்தில் குஃப்ரு பயன்படுத்தப்படுவது நன்றி தனம் என்பதற்கு அல்லாஹ் பயன்பாடு செய்கிறான் அதே மாதிரி அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அல்லாஹுடைய தூதர் சொல்வார்கள் பெண்கள் நீங்கள் அதிகமாக நரகில் இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க அப்போ ஒரு பெண்ணன்ஸ் கேட்பாங்க சூழல் அல்லாஹுடைய தூதரே ஏன் நாங்கள் அதிகமாக நரகத்தில் இருக்கிறோம் அதுக்கு அல்லாஹுடைய தூதர் சொல்வார்கள் துத்திருந்தான் நீங்கள் அதிகமாக சபிக்கிறீர்கள் சாபம் எதுக்கு எடுத்தாலும் நாசமா போ அப்படி போ இப்படி போ இது பெண்கள்கிட்ட அதிகமாக இருக்கு இல்லையா மார்க்கம் அறிந்தவங்கள்ட்ட நிறைய இருக்காது மார்க்கரியாத பெண்கள்கிட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா அது அவங்க பேச்ச ஆரம்பித்தாலே அப்படி தான் பேசிக்கொண்டே டைரியா மாதிரி போய்கிட்டே இருக்கும் நாசமா போ அப்படி போ போ இப்படி போய்கொண்டே இருக்கும் இதை ஆண்கள் இப்படி பேசி பார்க்க முடியாது ஆண்கள் யாராவது நாசமாக போனால் என்ன செய்வோம் நீ என்ன நீ பொம்பளை மாதிரி இருக்க அப்படின்னு கேட்க மாட்டோமா அப்போ இது பெண்களுக்கு உரித்தான பண்பாகத்தான் உலக நீதியாகவே இருக்குது போல் ரசுல்லா காலத்திலையே இப்படி அவங்க வந்து சொல்கிறாங்கன்னா பாருங்கள் இதை ரசுல்லா முதல்ல சொல்லிடுறாங்க இது வேறு அடுத்து அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க கணவனுக்கு நீங்கள் குஃபுர் வைக்கிறீர்கள் கணவனுக்கு குஃபுர் வைக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம் கணவனுக்கு போய் இறை நிராகரிப்பு செய்யறாங்க அப்படின்னு அர்த்தம் அது கிடையாது அங்கேயும் குஃபுர் தான் ரசூல்லா பயன்படுத்துறாங்க அது என்ன குஃபுர் தெரியுமா கணவனே இல்லை என்று மறுப்பதல்ல மறுப்பு குஃபுர் என்றால் இறைவனுடைய நிராகரிப்பு என்று அந்த இடத்துல புரிய முடியாது தக்ஃபுர் முலாஷீர் கணவனை நீங்கள் மறுக்கிறீர்கள்னு சில பேர் பொருள் செய்கிறாங்க அது சரியான பொருள் அல்ல தத் புர்மலாஷீர் என்று சொன்னால் கணவனுக்கு நீங்கள் நன்றி மறந்து நடக்கிறீர்கள் அதுதான் முதல் வசனத்தில் நம்ம சொன்னோம் இல்லையா சூரா இப்ராஹிம் வசனத்தில் மனிதன் வந்து காஃபிரா இருக்கான்னு சொன்னால் மனிதன் எல்லாருமே அல்லாஹுக மறுத்துக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிறான் அப்படின்னு அர்த்தம் கிடையாது அல்லாஹுடைய நன்றிக்கு இவன் வந்து விசுவாசம் இல்லாமல் நடக்கிறான்னு நம்ம சொன்னோம் இல்லையா அதே மாதிரி கணவன் எவ்வளவுதான் செஞ்சாலும் கூட கடைசியில் அவனுக்கு நன்றி மறந்து நடக்கிறாங்க பாருங்க அதே தான் கூடிய தூதர் இந்த இடத்துல குஃப்ர் என்று சொல்லி காட்டுவதை நம்ம பார்க்குறோம் எனவே இந்த குஃபுர் என்ற வார்த்தை வந்து பல அர்த்தங்களில் பயன்படுத்தப்படுகிறது இந்த விளக்கத்தை புரிஞ்சுக்கிட்டு இந்த தான் நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வியை நம்ம வந்து இணைச்சி பார்க்கணும் இந்த புள்ளியில் இணைச்சாதான் நமக்கு தெளிவாக புரியுங்க இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு வரலாம் என்ன கேட்குறாங்கன்னு சொன்னால் ஹலால ஹராமாக்கி ஹராம ஹலால் ஒரு மனிதன் தன்னுடைய காரியத்தை செய்கிறான் என்று சொன்னால் இது குஃபுர் என்று சொல்வதற்கு என்ன ஆதாரம் கேட்குறான் நல்ல கேள்வி அதாவது அல்லாஹ் ஆலமீன் தன்னுடைய திருமுறை குரானிலே அவன் தெளிவாக சொல்லுகிறான் சூரா தௌபா ஒன்பதாவது அத்தியாயம் முப்பத்தி ஏழாவது வசனத்திலே நீங்கள் பார்க்கலாம் மக்கத்து காப்பீர்கள் இருக்காங்கல்ல அவங்கள்ட்ட உள்ள ஒரு பழக்க வழக்கத்தை குறித்து அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் இன்னமன் குஃபர் அதாவது மாதங்களினுடைய புனிதங்களை தள்ளி போடுவது என்பது அது இறை நிராகரிப்பை அதிகப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது ஒரு மாதம் புனித மாதம் என்று அல்லாஹ் சொல்கிறான் குரான்லேயே அல்லாஹ் சொல்லி இருக்கிறான் அஷ்ஹருல் ஹராமு பிஷ்ஹரில் ஹராமி புனித மாதத்திற்கு நிகர் புனித மாதம்தான் அதை நீ மாற்றக்கூடாது நம்முடைய இஸ்லாத்தில் நான்கு மாதங்கள் புனித மாதம் என்று மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது முஹர்ரம் துல்கதா துல்ஹ் அதே மாதிரி ரஜப் மாதம் இந்த நான்கு மாதங்கள் புனித மாதம் என்று அல்லாஹுடைய தூதர் தெளிவாக புகாரி போன்ற நூல்கள் இடம்பெறக்கூடிய ஹதீஸ்கள்லாம் அவங்க சொன்னதை நம்ம பார்க்குறோம் இதில் மாட்டுக்கருத்து இல்லை ஆனால் மக்கத்து காப்பீர் என்ன செய்வான் தெரியுமா இந்த நாலு மாதம் புனித மாதம் வருது பாருங்க இது நமக்கு மட்டும் இல்லை ரசுல்லாவுக்கு முன்னாடியே அன்றைக்கு இருந்த அந்த மக்கத்து காப்பீர்களுமே இதை கடைபிடிக்கக்கூடியவர்களாக தான் இருந்தார்கள் அந்த மக்கத்து காப்பீர்கள் என்ன செய்வான்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே வருவான் வரும்போது இந்த நாலு மாதத்தில் போர் செய்வதை இஸ்லாம் தடுத்திருக்கிறது இஸ்லாத்துக்கு முன்னாடி அப்படிதான் மக்கள் காப்பீர்களும் நாலு மாதம் புனித மாதம் புனித மாதத்தில் ரமலான் வராது இந்த நம்ம முன்னாடி சொன்ன நாலு மாதம் புனித மாதம் அதில் போர் செய்வது தடுக்கப்பட்டிருக்கிறது என்பது அவங்களுக்கு தெரியும் இருந்தாலும் என்ன செய்வான் தெரியுமா அவங்க வந்து போர் செய்வது தேவை என்கிற சூழ்நிலை வந்துவிட்டால் இந்த மாசத்துல போர் செய்கிற மாதிரி சூழ்நிலை வந்தால் போர் செஞ்சிருவான் புனிதத்தை கெடுத்துருவான் இப்போ புனிதத்தை கெடுத்துட்டு இப்போ அந்த புனிதத்தை பால்படுத்திட்டான் இல்லையா இதுக்கு என்ன செய்வான் தெரியுமா வேற ஏதாவது ஒரு மாதத்தை எடுப்பான் புனித மாதம் அல்லாத ஒரு மாதத்தை எடுத்து இந்த மாதத்தை நாங்கள் வந்து புனித மாதமாக வச்சுக்கிறோம் இவனா போஸ்ட் பண்ணுறது இப்படி மார்க்கத்தில் பண்ணலாமா இதைத்தான் அல்லாஹ் வந்து கடுமையாக சாடுறான் இந்த காபிர்களுடைய தன்மை என்பதை குஃப்ர் என்பதை எப்படியெல்லாம் இஸ்லாம் வந்து நிரூபித்து காட்டுகிறது ஹலாலை ஹராமாக மாற்றுவதை ஹராமை ஹலாலாக ஏற்றுக்கொள்வதை எப்படியெல்லாம் குஃப்ர் என்று நாம் சொல்லுகிறோம் அல்லாஹுவை ஒருவன் மறுத்தால் ரசூலை மறுத்தால் அல்லாஹ் ரசூலினுடைய அந்த அதிகாரத்தை தாண்டி ஒரு மனிதன் நடக்கிறான் என்று சொன்னால் அந்த அதிகாரத்தை ஹலால் ஹராம் ஆக்குகிற அதிகாரத்தை ஒரு மனிதன் கையில் எடுக்கிறான் என்று சொன்னால் அது எப்படி குஃப்ராகுதுன்னு நீங்கள் நல்லா பாருங்கள் இப்படி மக்கத்து காப்பீர்கள் வந்து இஷ்டத்துக்கு அவனா இதை மாற்றி அதில் போட அதை மாற்றி இதில் போட இப்படி செய்து கொண்டிருப்பார்கள் இது எல்லாம் எப்படி சொல்கிறான்னு நீங்கள் நல்லா கவனிங்க அதாவது தௌபாவினுடைய முப்பத்தி ஏழாவது வசனத்தில் எல்லாம் சொல்கிறார் இவ்வல்லு பிஹில்லதீன கஃபரு இப்படி புனித மாதத்தினுடைய புனிதத்தை தள்ளி போடுவது வந்து குஃப்ரு அதிகப்படுத்துது இப்படி செஞ்சு செஞ்சு தான் அந்த மக்கத்து காப்பீர்கள் வழிகெடுக்கப்படுகிறார்கள் அல்லாஹ் சொல்கிறான் அப்படி செஞ்சு செஞ்சு தான் அவன் வந்து வழிகேட்டிலேயே போயிட்டு இருக்கிறான் அப்படி வழிகேட்டில் போகிறது எப்படி போகிறாங்க எப்படி குஃபுரில் அந்த காஃபிர்கள் போகிறார்கள் யூ ஹெல்லு உணகு ஆமன் ஒருவரிடம் அந்த புனித மாதத்தை ஹலால் என்று சொல்கிறார்கள் இவங்க என்ன செய்கிறாங்க அதை கரெக்டாக அந்தந்த இதில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறான் ஓ யூ ஹர்ரி ஆமன் இன்னொரு வருடத்தில் அதையே ஹராம் என்று சொல்கிறான் எல்லாம் அப்படியா சொல்லியிருக்கான் போன வருஷம் உங்களுக்கு இந்த மாதம் புனித மாதம் அடுத்த வருஷம் இந்த மாதம் புனித மாதம் அதுக்கு அடுத்த வருஷம் இந்த மாதம் புனித மாதம் இப்படி பிரிச்சு பிரிச்சு அல்லாஹ் சொல்றான் புனித மாதம்னா புனித மாதம் தான் அஷ்ஷஹருல் ஹராம் பிஷ்ஷஹரில் ஹராம் புனித மாதத்திற்கு நிகர் புனித மாதம்தான் வேறு மாதத்தை நம்ம கொண்டு வந்து அதில் ஒட்ட வைப்பது அது மார்க்கத்தில் ஏற்புடையதல்ல அப்படிதான் அல்ல சொல்லியிருக்கிறான் ஆனால் இவன் என்ன பண்றான்னு தெரியுமா ஒரு வருஷம் இதை புனிதம்னு சொல்றான் இன்னொரு வருஷம் அதை புனிதம்னு சொல்றான் இப்படி வச்சுட்டு அவன் என்ன செய்யறான் தெரியுமா ஏன் இப்படி பிரிச்சு பிரிச்சு போட்டு கொத்தி கொதறான் அப்படின்னு சொன்னான் நீ வாத்தியோத்தமாகறோம் அல்லா புனிதமாக்கிய ஹராம் ஆக்கிய அந்த விஷயம் இருக்குல்லவா ஹராம்னா இங்க வந்து கூடாது என்கிற அந்த ஹராம் இல்ல புனிதம் அந்த புனிதத்தோடு இதை இணைக்கணும் நாலுன்னு கணக்கு இருக்கலைங்க அந்த நாளை வந்து நேர் பண்ணணும் பேலன்ஸ் பண்ணணும் அதுக்காக இப்படி செய்யறாங்கல்லா அல்லா ஹராமாக்கியதை இவர்கள் ஹலால் ஆக்குகிறார்கள் பாருங்க அப்போ ஹராமாக்கியதை ஹலால் ஆக்குவது யாருடைய பண்பு என்று அல்லாஹ் சொல்லுகிறான் காவியர்களுடைய பண்பு அது ஒரு குஃப்ரியத்தினுடைய அடையாளம் தானே ஜெய்யன் அலகும் சூ உமாலிஹியும் அவர்களுடைய தீய செயல்களை கெட்ட செயல்களை ஷைத்தான் அவர்களுக்கு அழகாக காட்டுகிறான் இப்படியெல்லாம் செய்யறதை அவன் நல்லதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறான் புத்திசாலித்தனமா நினைக்கிறான் அப்படி கிடையாது ஷைதா வந்து அதை உங்களுக்கு அழகா காட்டுறான் வல்லாஹு அல்லாஹ் லா ஹஹில் கவுமல் காபிரீன் இந்த காபீர் கூட்டத்திற்கு ஒரு பொழுதும் இதாயத்து கொடுக்க மாட்டான் முடிஞ்சா அப்படி பண்புகள்ல முக்கியமான ஒண்ணு என்ன ஹலாலை ஹராமாக மாற்றுவது ஹராத்தை ஹலாலாக ஏற்றுக்கொள்வது இதான் மக்கத்து காபீர்கள் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கறது இந்த இடத்துல நம்ம கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறோம் எனவே அல்லாஹ் ரூபுல்லா நமக்கு ஒரு விஷயத்தை சொல்லி இருக்கும் போது ஹலால் என்று சொல்லி இருக்கும்போது அதை எக்காரணத்தை கொண்டு மாற்றக்கூடாது இது நமக்கு மட்டுமல்ல நபிமார்களுக்கே இந்த ஒரு தடையை இந்த ஒரு கண்டனத்தை இஸ்லாம் கொடுத்திருக்கிறது நீங்க பார்க்கலாம் சூரா தஹ்ரீம் என்கிற அத்தியாயம் இருக்கிறது அந்த அத்தியாயத்தில் அல்லாஹுல் ஆலமின் முதல் வசனத்திலே கேட்கிறார் யா ஐயுஹன் நபி நபியே லிமது ஹர்ரிமு மா ஹல்லல்லாஹு லக அல்லாஹ் ஹலால் ஆக்கியதை நீங்கள் எப்படி ஹராமாக்கலாம் சொல்றது புரியுதா கேள்வி யாரை பார்த்தா அல்லாஹ் கேட்கிறான் நம்மை போன்ற சாதாரண மனிதனை பார்த்தா இல்லை ஒரு நபியை பார்த்து அல்லாஹ் ஒன்றை ஹலால் ஆக்கி இருக்க அதோடு சேர்த்து இவர்கள் ஹராம் என்று கூறுகிறார்களா அல்லாஹ் இவங்க அல்லாஹ் அப்படி செய்ய முடியாது உங்களுக்குள்ள வரம்பு நீங்கள ஹராமாக்கிக்கலாம் நான் ஹலால் ஆக்கினத திருப்பி மறுத்து ஹராமாக்குற அதிகாரம் உங்களுக்கே கிடையாது என்று அல்லாஹ் சொல்லுகிறான் என்றால் இது எவ்வளவு தெளிவா இருக்குதுன்னு பாருங்க அப்ப இதை மீறி ஒரு மனுஷன் வந்து இஷ்டத்துக்கு அது ஹலால் இது ஹராம் அல்லாஹ் சொன்னாலும் நாங்கள் எல்லாரும் கூடி பேசி இப்படி மாத்திடுறோம் இப்படி எல்லாம் சொல்றது இது குஃப்ரீனுடைய வெளிப்பாடு தானே இது கண்டிப்பா மார்க்கத்தில் வன்மையாக கண்டிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம் எனவே மக்கத்து காப்பீர்கள் என்பவர்கள் காப்பீர்கள் என்று பெயர் சொல்லி அழைக்கப்படுவது அவர்கள் அல்லாஹ் இல்லை என்று மறுத்தார்கள் என்பது மட்டுமல்ல இந்த மாதிரி அல்லாஹ் ஹலால் ஆக்கியதை இஷ்டத்திற்கு மாற்றிக்கொண்டார்கள் ஆக்கியதை பேணாமல் நடந்து கொண்டார்கள் அந்த தன்மையை அவர்கள் சிதைத்து விட்டார்கள் என்பதுதான் எனவே ஹலால் ஹராம் என்பதை மாற்றி மாற்றி செய்வது என்பது அது இஸ்லாத்தினுடைய அடிப்படைக்கு மாற்றமானது என்பதை கேள்விக்கு இந்த வசனங்களின் ஊடாக ஆதாரபூர்வமாக நாம் பதிலை அளித்துக் கொள்கிறோம் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு ஜமாஅத் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்